Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தைப்பூசம் வரப்போகுது. முருகனுக்கு ரொம்ப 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 உகந்த விசேஷமான நாள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு நிறைய வேண்டுதல் வச்சு முருகனை கும்பிட்றவங்க வந்து இது கண்டிப்பாக நடக்கணும்னு முருகருக்காக நிறைய வேண்டுதல் வச்சு கும்பிடுவாங்க. ஸோ இந்த விரதம், தைப்பூச விரதம் என்றைக்கு வருது அண்டு 7 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு என்றைக்கு விரதம் ஸ்டார்ட் பண்ணணுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தைப்பூசம் என்றைக்கு வருது அப்படின்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் தைப்பூசம் வருது. எல்லா முருகர் கோயில்களையும் பார்த்திங்கன்னா முருகன் வழிபாடு அலங்காரம் பண்ணி நிறையா வேண்டுதல்கள் வந்து மக்கள் செலுத்துவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும் எங்கே பார்த்தாலும் முருகர் கோயிலில். அவ்வளோ ரொம்ப சிறப்பானது தைப்பூசம். நீங்கள் கோயில்களுக்கு போக முடியாட்டியும் விரதம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த தைப்பூசத்தன்னைக்கு வீட்டில் நல்லா நீங்கள் முருகனை நினச்சி ஒரு பிரசாதம் ஒரு நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்றது ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி வருதுல்ல, அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வேண்டுதல் உங்களுக்கு ரொம்ப வருஷம் ஒன்று நடக்க மாட்டேது, ஒன்று மிஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்கல்ல, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் குழந்தைக்கு தள்ளி போகிறதுக்கு முருகர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சஷ்டி விரதம், இந்த தைப்பூச விரதம்லாம் ரொம்ப நல்லது. நிறையா பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க. நம்பிக்கையோடு வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, பெருசாக நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. முழு மனசோட நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் இந்த விரதங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நம்ம பேரண்ட்ஸ் ஆர் அத்தை சொல்கிறாங்க, ரிலேஷன் சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்கள் உள்ளுணர்வுக்கு நம்ம வைக்கணும் அப்படின்னு தோணுனால் மட்டும்தான் விரதம் வந்து இருக்கணும். ஸோ யாரும் யாரையும் ஒரு ஃபோர்ஸ் பண்ணி நம்பிக்கை இல்லாமல் விரதம் இருக்கக்கூடாது. முழு மனசோட உங்களுக்கு தோணுது அப்படின்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருக்கலாம். இப்போ ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி மட்டும் நீங்கள் இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் வந்து ஜனவரி 25ஆம் தேதி நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7 நாள் நீங்கள் முழுமையாக விரதம் இருந்துட்டு நீங்கள் தைப்பூசம் தன்னைக்கு சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நாளையிலேருந்து நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் விரதம் இருக்கிற கணக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் இருந்துக்கலாம். இப்போ விரதம் இல்லாட்டியுமே நீங்கள் என்ன பண்ணலாம்னா நான்வெஜ்ஜெல்லாம் எதுவும் சாப்பிடாம இந்த 7-8 நாள் நீங்கள் டெய்லி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து மனசு, அதாவது விரதம் இருக்கிற மாதிரி தான், ஆனால் பட்னி இல்லாமல் நீங்கள் டெய்லி சாமிக்கு விளக்கு பொருதி முருகனை நினச்சி கும்பிட்டுட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வைப்பை வந்து மனசில் கொண்டு வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டுதல் வச்சு அந்த மாதிரியும் பண்ணலாம். கோயிலுக்கு இல்லைன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போய்க்கலாம். பட்னி கடந்து விரதம் இருக்கிறது ஒரு கேட்டகரி, பட் மனசுருகி நீங்கள் வேண்டி ஒரு விஷயத்தை பண்ணுறது இன்னொன்று. விரதம் இருக்கிறவங்க நிறைய வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், சஷ்டி விரதம் மாதிரி தான் இதுவும். ஸோ ஏதாவது ஒரு வேளைக்கான உணவை நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த 7-8 நாள் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் மட்டும் சாப்பிடாம மத்தியானம் நைட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா காலையில் நைட்டு மட்டும் சாப்பிட்டு மத்தியானம் பட்டினி கிடக்கலாம். 3 வேளையில் ஏதாவது ஒரு வேளை உணவை நீங்கள் தியாகம் பண்ணி நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 3 வேளையுமே நார்மலாக எடுக்கிற உணவை விட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்திய உணவு மாதிரி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக ஒரு சாம்பார், தயிர் சாதம் இந்த மாதிரி உணவுகள் எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். நான்வெஜ்ஜு கூடவே கூடாது இந்த விரத நாட்களில். அதே மாதிரியே ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். இப்போ மத்தியானம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பட் அது வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்தளவு நல்லது கிடையாது. ஸோ கொஞ்சம் ஒரு வேளையை ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 வேளையாவது நீங்கள் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ டேப்லெட் போடுறவங்க, அல்சர் இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஸோ பட்டினி கிடக்கணுன்றது அவசியம் கிடையாது. கொஞ்சம் சைவ உணவுகள் அளவாக சாப்பிட்டுட்டு மனசில் நல்லா பக்தியோடு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் கும்பிடலாம். அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிட்டே முருகர்கிட்ட நீங்கள் அதை வேண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் நம்பும்போது அது கடவுளும் அதை நிறைவேற்றுவார். உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். நம்ம இது பண்ணியிருக்கோம், நமக்கு கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு ஹோப்லெஸ்ஸாக ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். அது கண்டிப்பாக உங்கள் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும், உங்கள் மனசுக்கும் உங்களை நிம்மதியாக வச்சுருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் thaipoosam விரதம் வந்து இருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி மட்டும் இருக்கிறதுனால இருக்கலாம். 7 நாள் விரதம் இருக்கவங்க நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. என்றைக்கு விரதம் முடிக்கணும்? இப்போ 7 நாள் விரதம் இருக்கிறவங்க ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கணும். எப்போ முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து விரதம் வந்து முடிக்கணும். சாமிக்கு படையல் போட்டு இல்லை ஏதாவது ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கணும். இப்போ இந்த விரதம் இருக்கும்போது இந்த 7-8 நாளில் பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் 1 or 2 days மட்டும் நீங்கள் விரதத்தை வந்து நிறுத்திக்கிட்டு பூஜை பண்ண வேணாம் ஒரு 2 நாளுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் வேண்டிட்டு விரதம் இருக்கலாம். 3 டேஸ் தான் கணக்கு. 3 டேஸ்க்கு அப்புறம் பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளீடிங் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையை குளிச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். 3 டேஸ்க்கு மேலே கணக்கு கிடையாது. இது வந்து சிலர் ஃபாலோ பண்ணுறது, சிலர் 5 நாள் ஃபுல் ப்ளீடிங் வரைக்கும் சாமி கும்பிடாமல் இருப்பாங்க. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஹஸ்பண்டை சாமி கும்பிட சொல்லிவிட்டு நீங்கள் மனசில் வேண்டிட்டு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணுறவங்களாம் பட்டினி கிடக்காதீங்க, ஏன்னா டேப்லெட்லாம் போடணும்ல. அதனால் பால் பழ விரதம் அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ காலையில் ஒரு டம்ளர் பால் பழம், மத்தியானம் ஏதாவது சோறு, ஏதோ ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டு நைட்டு பால் பழம், இந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களாம் பிளான் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.